கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்ப்போம் என்று சொன்னால், நாம் அநேக காரியங்களில் அநேக மனிதர்களை, உலக காரியங்களை நம்பி, இதில் எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், எனக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும், எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி அனித்தியமான அந்த காரியங்களின் மேலே நம்பிக்கை வைத்த நாட்கள் உண்டு. ஆனாலும் சங்கீதக்காரன் தன்னுடைய வாழ்க்கையில் கடந்து வந்த எல்லா துன்பங்களின் மத்தியிலும் துயரங்களின் மத்தியிலும் மனிதர்களை தேடவில்லை, உறவுகளை தேடவில்லை, தன்னுடைய தாய் தகப்பனை கூட அவன் தேடவில்லை. அவன் சொன்ன ஒரு அற்புதமான வார்த்தை சங்கீத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் நம்புகிறது அவராலே வரும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நாம் நம்புகிறது நிச்சயமாய் வரும் என்கிற ஒரு நம்பிக்கை தாவீதுக்குள் இருந்தது போல, இன்றைக்கு நீங்க உங்க காரியத்துல உங்க நம்பிக்கையை கர்த்தர் மேல வைங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.